ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்களை எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. ஏன்னா இந்த மாதத்துல வந்து 6 கிரகங்களோட சேர்க்கை வந்து இருக்குது. இந்த மார்ச் மாதம் 2ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசியில வந்து வக்கர பயிற்சியை தொடங்கி இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லைங்க, எத்தனை கிரக மாற்றங்கள் இருந்தாலுமே இந்த மே மாதம் வரைக்குமே மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரன் தாங்க. அதனாலேயே 12 ராசிக்காரங்களுக்கும் பல்வேறு சிறப்பு பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. ஏன்னா தனக்காரகனான சுக்கிரன் வந்து உச்சநிலையில இருக்கிறப்ப எல்லா ராசிக்குமே நல்லது தாங்க நடக்க போகுது. ஒரு சில ராசிக்காரங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்கவும் காத்துட்டு இருக்குதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. இது தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா பங்குனி மாசத்துல இருந்து தன்னுடைய பயிற்சி வந்து தொடங்க ஆரம்பிக்கிறாரு. இது கூடவே ராகு, புதன் இவங்க எல்லாருமே இந்த மாதம் ஃபுல்லாவே இந்த மீன ராசியில தாங்க சேர்ந்து இருக்க போறாங்க. அதுக்கடுத்த கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 28ஆம் தேதி வந்து அதே மீன ராசியில சந்திரனும் வரப்போறாருங்க. இதை தொடர்ந்து மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு பின்னாடி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறாரு. இந்த சனி பயிற்சி மூலமா எல்லா ராசிக்காரங்களுக்குமே பலவிதமான அதிர்ஷ்டத்தை தாங்க கொடுக்க போகுது. அப்போ இந்த 12ஆம் இடமான மீன ராசியில சுக்கிரன், புதன், ராகு, சூரியன், சந்திரன் இவங்களோட சேர்ந்து சனி பகவானும் தாங்க பயணிக்க போறாரு இந்த மார்ச் மாசத்துல. தனாதிபதியான சுக்கிரனும், அதாவது 2, 7 கூடிய சுக்கிரன் வந்து 12ஆம் வீட்டுல உச்சமா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா இது கூடவே புதனும் சேர்ந்து இருக்கிறதுனாலையும் குடும்பத்துல வந்து பல வகையான மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. இந்த 6 கிரகங்களோட சேர்க்கை மூலமா வேலை, தொழில், படிப்பு, ஆரோக்கியம், பொருளாதார நிலை இப்படின்னு எல்லா வகையிலுமே சில மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. இந்த மகர ராசிக்காரங்களோட மார்ச் மாச பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழிலில் சில தடைகள்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் கூட உங்களோட கடின உழைப்பின் மூலமா உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. இந்த மாதத்துல ஏதாவது புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த எண்ணத்தை எல்லாத்தையுமே இந்த மாதம் கொஞ்சம் ஒத்தி வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு நிறைய வேலைகள் இருந்தாலுமே கூட அதெல்லாம் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு செஞ்சு முடிப்பீங்க. இருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிர்வாகத்திடமிருந்து நல்ல ஒரு பாராட்டெல்லாம் கிடைக்காதுங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு காலதாமதம் ஏற்படலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வியாபாரத்தில் வந்து கண்ணுக்கு தெரியாத எதிரிகள்லாம் நிறைய உருவாகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க இந்த மாதத்தில். கல்யாணம் ஆன மகர ராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சின்ன சின்னதாக சண்டை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க.
அதனால உங்களோட வாழ்க்கையில சின்னதாக விரிசல்களை ஏற்படும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காதல் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து சண்டைகள் வரத்துக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. அதனால காதல் வாழ்க்கையிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ்லாம் வருங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்க பார்த்துக்கோங்க. இந்த மார்ச் மாசத்துல மகர ராசிக்காரங்களுக்கு பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக தாங்க இருக்கும். இருந்தாலும் நீங்கள் தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துக்கிறது மூலயமா நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் ஏற்படுங்க. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியெல்லாம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவே கடினமாக உழைக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் விடாமுயற்சியுடன் நீங்கள் வந்து போராடுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியம் ரெண்டுமே நல்லா தாங்க இருக்க போகுது. இந்த டைமு சமநிலையான மனநிலை இருக்கிறது மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான சுறுசுறுப்பான மாதமாக தாங்க இது அமைய போகுது. நாம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே இந்த மகர ராசிக்காரங்களோட பொது பலன்கள் தாங்க. இப்போ இந்த மார்ச் மாசத்துல மகர ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாக பார்த்துக்கிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் இந்த குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தந்தை வழியில் இருக்கக்கூடிய பெரியவங்க உறவுல வந்து கொஞ்சம் கடினமான சூழ்நிலையில உருவாகலாங்க. எந்த சூழ்நிலையுமே குடும்ப உறுப்பினர்கிட்ட கொஞ்சம் ஆதரவாக இருக்கிறது தாங்க உங்களுக்கு நல்லது. தேவையில்லாத சண்டை மூலமாக பெரிய பிரச்சனைகள்லாம் வரலாம். சின்னதாக ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு கூட உங்களோட மனசுல வந்து பெரிய அளவில் விரிசல் ஏற்படுத்துருங்க. அதனால உங்களோட வார்த்தையை வந்து நீங்கள் கவனமாக கையாளணும். இது கூடவே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் குழந்தைகள் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் குழந்தைங்க வந்து இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக தாங்க இருப்பாங்க. உங்கள் பேச்சு கேட்டு நடந்துக்குவாங்க. இந்த மாதம் வந்து சில சண்டைகள் வந்து ஏற்படலாங்க. அதாவது குடும்பத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள தான் எதிர்பாராத வகையில் சில சண்டைகள் வரலாங்க. ஆனால் ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தராவது கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா இது மாதிரியான சண்டைகளை வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். ஆனால் இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே நிரந்தரமாக இருக்காதுங்க உங்களுக்கு. ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க வந்து வயதானவங்க எல்லாம் நம்பிக்கைக்குரியவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சொல்றது மூலியமா உங்களோட பிரச்சனைக்கான தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க வந்து காதலர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாதம் உங்களுக்குமே சண்டைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால கருத்து வேறுபாடு இதெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கோங்க. இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிற சமயத்துல மூன்றாவது இருக்கிற நபரை யாரையுமே இந்த சண்டைக்குள்ள கொண்டு வராதீங்க. ஏன்னா பிரச்சனைகள் வந்து பெருசாகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. இந்த திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தையெல்லாம் கூட இந்த மாதத்துல கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா உங்களுக்கு கிரகநிலை வந்து சாதகமா இல்லாத பட்சத்துல இந்த திருமண பேச்சுவார்த்தை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அதெல்லாம் தடங்கள் தாங்க வரும். அதனால இந்த திருமண வயதுல காத்துட்டு இருக்க மகர ராசிக்காரங்க வந்து இந்த மாதம் திருமண பேச்சுவார்த்தைகளை எதுவுமே எடுக்காம கொஞ்சம் பொறுமையா காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு வந்து அமையுங்க. இது கூடவே இப்பதான் ரீசெண்டா திருமணமானவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட உறவுல வந்து தவறான புரிதல்கள் மூலமா ஒரு பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால உங்களோட வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களோட நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாசம் வந்து நிதி நிலைமை வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். பணத்துல வந்து பெரிய அளவில் பிரச்சனை எதுவும் வராது. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த நிதி நிலையில வந்து நீங்கள் கையாளுறது மூலியமா பணத்தில் வந்து நீங்கள் ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. தேவையில்லாமல் பணம் செலவழிக்கிறத வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஃபியூச்சரை வந்து நீங்கள் எப்படி பணத்தை சேமிக்க போறீங்க அப்படிங்கிறத இப்போவே புத்திசாலித்தனமாக யோசிச்சு பட்ஜெட் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செலவு செஞ்சீங்க அப்படின்னா பணத்தை வந்து உங்களால் சேமிக்க முடியுங்க. உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வருமானத்தை வந்து நீங்கள் எந்த மாதிரியான செலவுகளை செய்யறீங்க அப்படின்னு நீங்கள் கரெக்டாக கண்காணிக்கிறது மூலியமா நல்ல ஒரு வருமானத்தை வந்து உங்களால் சேமிக்க முடியும். பணத்தை வந்து நீங்கள் மிச்சம் பிடிக்கலாங்க.
அதனால தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு சிக்கனத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அதனால செலவு செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு செஞ்சுக்கோங்க. அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை தேவைகளுக்கு மட்டும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பணத்தை வந்து உங்களால் மிச்சப்படுத்த முடியுங்க. இது கூடவே லோன், இஎம்ஐ இதெல்லாம் கட்டக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கட்டினது போக மீதி பணத்தை வந்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாங்க. அதனால தொழில் முதலீடு இல்லைன்னா வேற எதையாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி கூட வைக்கலாம். இது எல்லாமே குறுகிய கால முதலீடாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களோட உத்தியோகத்தில் பல தடைகள்லாம் பார்க்க வேண்டியதாங்க நீங்கள் இருக்கும். உங்களோட முயற்சிகளுக்கு வந்து முதலாளி நிச்சயமாக அங்கீகாரம் வந்து கொடுக்க மாட்டாங்க. என்னதான் நீங்கள் கடினமாக வேலை செஞ்சாலுமே கூட அதுக்கான பாராட்டு வந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்காதுங்க. ஏதாவது ஒரு குறை தான் சொல்லுவாங்க. இதுவே ஐடி துறையில் வேலை செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு உங்களுடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் மூலமாக நல்ல ஒரு பாராட்டெலாம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் கடினமாக தாங்க உழைச்சாகணும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு ஓவர் டைம் பார்க்கறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குதுங்க. ஆனால் அதுக்கான சம்பளம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்காதுங்க, கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இதுவே இந்த மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்பவே நல்லா தாங்க அமைஞ்சிருக்குது. நீங்கள் எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அது வந்து ரொம்பவே உங்களுக்கு திருப்தி தர வகையில் தான் இருக்கும். அதுக்கான பாராட்டுலாம் உங்களுக்கு கிடைக்குங்க. இதுவே ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தேர்வு விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு முடிவெல்லாம் காத்துட்டு இருக்குதுங்க. அதனால அதிகாரிங்க கிட்ட இருந்து நல்ல ஒரு மதிப்பையும் நீங்க பெற போறீங்க. ஊடகம், சினிமா இது மாதிரியான துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களோட தொழில நீங்க வெற்றி கிடைக்கிறதுக்காக கடுமையா இந்த மாதம் வந்து நீங்க உழைக்கணுங்க. மேனுஃபேக்சரிங் பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுங்க. இதுவே ஆராய்ச்சி மேம்பாட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மகர ராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்தில் நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலைக்கும் கண்டுபிடிப்புக்கு எல்லாமே இந்த மாதம் வந்து சக்சஸ் தாங்க கிடைக்க போகுது. இதுவே புதுசாக வேலை தேடிட்டு இருக்கிற மகர ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு வேலை கிடைக்குங்க. ஒரு கம்பெனியில் ட்ரை பண்ணி வேலை கிடைக்கல அப்படின்னா சோர்ந்து போயிடாதீங்க. மற்ற கம்பெனிக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ஏன்னா உங்களோட கடுமையான முயற்சி மூலமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதத்தில் வேலை கிடைக்கும். அதுக்கு நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இன்டர்வியூவில் பர்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம்லாம் ஏற்படலாங்க. ஏன்னா கண்ணுக்கு தெரியாத எதிரிகள்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு உருவாகுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள்லாம் வருங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் தான் எதிர்கொண்டாகணும். இருந்தாலுமே கூட இந்த தொழில் வியாபாரத்தில் நீங்கள் ஷார்ட் டைமில் ஒரு சக்ஸஸை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் ரொம்பவே கடினமாக உழைக்கணுங்க. இந்த நேரத்தில் வந்து ரொம்பவே பொறுமையும் விடாமுயற்சி இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இதுவே புதுசாக தொழில் தொடங்க விரும்பக்கூடிய மகர ராசிக்காரங்களா இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு பின்னடைவுலாம் வரலாங்க. அதனால இந்த டைம்ல வந்து இது மாதிரி எண்ணத்தை வந்து நீங்கள் ஒத்தி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய வியாபாரம் தொழில் எதுவுமே உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்காதுங்க. அதனால இந்த தொழில் வியாபாரம் சம்பந்தமா நீங்கள் எந்த ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு கவனமாக முடிவெடுக்கிறது நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களோட ஆரோக்கிய நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களோட உடல் ஆரோக்கியம் ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுதுங்க.
நீங்கள் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் தான் இருப்பீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுறுசுறுப்பாக, பிரிஸ்காக, தெளிவாக நீங்கள் எல்லா வேலையுமே செய்வீங்க. உங்களோட மனசை இந்த மாதம் ஃபுல்லாகவே இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்காக தியானம், யோகா இது மாதிரிலாம் செய்யலாங்க. இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா உங்களோட ஆரோக்கியம் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில், அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட படிப்பில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு இந்த மாதம் நீங்கள் ரொம்பவே முயற்சி எடுக்கணுங்க. அதுவும் முதுகலை ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதம் வந்து உங்களுக்கு பட்டம் கிடைக்கிறதுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த நேரமாக இருக்குங்க. அதுவும் வெளிநாட்டுக்கு போய் படிக்க நினைக்கிற மாணவர்களுக்கு இந்த டைமை விசாலாம் அப்ளை பண்ணி வச்சுக்கலாங்க, அது எல்லாமே கிடைக்கும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மார்ச் மாதம் வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கிடுங்க. இது மாதிரி யாரெல்லாம் வாராகி அம்மனை வழிபாடு செய்யறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே வாராகி அம்மனை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.